சட்ட பஞ்சாயத்து நேயர்களுக்கு வணக்கம். தொடர்ந்து சட்டம் பற்றிய கேள்விகளுக்கும் சட்டம் தொடர்பான சந்தேகங்களுக்கும் சட்டம் தொடர்பான பிரச்சனைகளுக்கும் தொடர்ந்து நம்ம தீர்வு சொல்லிக்கிட்டு வரோம். நம்ம தொடர்ந்து நேயர்களோட கேள்விகளை பார்ப்போம்.
சார், முத்துசாமி அப்படின்ற வந்து ஒருத்தர் சந்தேகம் கேட்டிருக்காரு. நகல் பத்திரம் வாங்கணும் அப்படின்னா போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்தா மட்டும்தான் வாங்க முடியுமா அப்படின்னு கேட்டிருக்காரு. அப்புறம் இன்னொன்று என்ன கேட்டிருக்காரு அப்படின்னா, ஆர்சி வில்லங்கச் சான்று எப்படி வாங்குவது, இதோட நடைமுறை என்ன அப்படின்னு கேட்டிருக்காரு சார்.
முதல்ல நகல் வாங்குவதற்கு போலீஸ் கம்ப்ளைண்ட்டு தேவையில்லை. போலீஸ் கம்ப்ளைண்ட்லாம் தேவையில்லை. நீங்கள் உரிய சார்பதிவாளர் அலுவலகத்தை அணுகி, ஏன்னா அதற்கான விண்ணப்பம் இருக்கும். எனக்கு நகல் தேவைப்படுகிறது, அசல் அட்டஸ்டட் காப்பி அப்படின்னு சொல்லுவாங்க. நான் அதாவது அதோட நகல் எடுத்து அதில் சார்பதிவாளர் ஒப்புகை சைன் பண்ணி அட்டஸ்டட் காப்பி கொடுப்பாங்க நகல். இதுக்கு வந்து காவல் நிலைய எந்த ஒரு அறிவிப்போ எந்த ஒரு உத்தரவோ தேவையில்லை. நமக்கு நகல் வேணும்னா நேராக சார்பதிவாளர்கிட்ட போய் மனு கொடுத்தது அதை நடைமுறைகள் நேராக கொடுத்தீங்கன்னா அங்கே ஒரு ஃபார்ம் இருக்கும். அதை ஃபில்லப் பண்ணி நம்ம இடத்தோட சர்வே நம்பர், நம்மளோட முகவரி, உரிமையாளர் பெயர் இதெல்லாம் போட்டு ஆவண எண், எந்த ஆவணம் நம்ம கேட்குறோமோ அந்த ஆவண எண், அதற்கான வருடங்கள், இந்த பர்டிகுலர்ஸ்லாம் கொடுத்து நீங்கள் அங்கே வந்து கொடுத்தீங்கனாலே அதற்கான ரசீது கட்ட சொல்லுவான். பணம் அதுக்கான கட்டணங்கள் கட்டி அதை பணம் கட்டி எடுத்து ஒரு 7-8 நாள்லேயே போட்டு இப்போ கொடுக்குறதா சொன்னாங்க ஆன்லைனில். அதனால் வந்துடும். ஈஸியும் அதே ப்ரொசீஜர் தான். நம்மளோட சர்வே நம்பர், நிலத்தின் சொத்து விவரங்கள், 4 சொத்து விவரங்கள், கிராமம், இந்தந்த வருஷத்துலேருந்து இந்தந்த வருஷம் வரைக்கும் வேணும் அப்படின்றதுக்கு அதற்கான பாரங்கள் விண்ணப்பம் அங்கே இருக்கும். சார்பதிவாளர் அலுவலகத்திலே அதுக்காக ஃபில்லப் பண்ணி நீங்களே நேரடியாக கொடுக்கலாம். கொடுத்தீங்கன்னா வில்லங்க சான்றிதழ் வந்துடும். ரெண்டாவது, வில்லங்க சான்றிதழ் வந்து நீங்கள் வந்து ஆன்லைன்லேயே இருக்குது. அதனால் ஈஸியாக வந்து ஆன்லைன்லேயே நீங்கள் பார்த்துக்கலாம் எந்தெந்த வருஷம். அதுக்கு ஒரு குறிப்பிட்ட வருஷத்துக்கு முன்னாடி தான் மேனுவல்னு சொல்லுவாங்க. அதாவது வந்து எடுத்து ஜெராக்ஸ் எடுத்து அது கையில் எழுதி கொடுப்பாங்க. அந்த வருஷத்துக்கு அப்புறம் ஒரு 95க்கு அப்புறம்னு நினைக்கிறேன், எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை. அதுக்கப்புறம் வர்றது ஃபுல்லாமே ஆன்லைனில் வந்துருச்சு. நீங்கள் சர்வே நம்பர், இடம், அதை சொத்து விவரங்களை சொன்னீங்கனாலே ஆன்லைன்லேயே போட்டு வந்துடுது. அதனால் அதிலே ஈஸி, நீங்கள் பார்த்துக்கலாம். இதுக்காக நீங்கள் மெனக்கட வேண்டியதில்லை. இருந்தாலும் நீங்கள் முழுசாக ஈஸி பார்க்கணும் அப்படின்னா சார்பதிவாளர் அணுகி சார்பதிவாளர் அலுவலகத்துக்கு போய் சொத்து விவரம், ஆவணம் என்ன இதை சொன்னீங்கன்னா நகல் எடுத்துடலாம். சொத்து விவரம், சர்வே நம்பர் இதெல்லாம் சொன்னீங்கன்னா வில்லங்க சான்றிதழ் கிடச்சிடும். அதனால் ஈஸியாக எடுத்துக்கலாம். இன்னும் பல கேள்விகள் சந்தேகங்களுக்கு அடுத்த வீடியோவில் சந்தித்து சரியான தீர்வு நம்மளால் என்பதை கொடுக்குறோம். தொடர்ந்து இந்த வீடியோவை பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தால் Subscribe பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து உங்கள் ஆதரவை எங்கள் சேனலுக்கு கொடுத்துக்கிட்டு இருங்க. ரொம்ப நன்றி.